Gardens அனைவருக்கும் மாலை வணக்கம். பாஸ்கர் கார்டன்ஸ் அது மினி கார்டன் வச்சுருக்கேன். இதில் வந்து சில செடிகளெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும். அதனால தான் இதை வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து பயனடைங்கள் பயனடைங்கள். இது சுண்டாக்காய் செடி, மருத்துவ குணம் கொண்டது, ரொம்ப நல்லது. இந்த செடியை வீட்டு வாசல் ஓரத்தில் வச்சுருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, தள்ளி வச்சுருக்கேன். பாருங்கள். இருவாச்சி செடி, இது அம்மன் படம், அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பூ இருவாட்சி பூ. இட்லி பூ சொல்லுவோம், இருவாட்சி பூவும் சொல்லுவோம். பாருங்கள், நண்பர் திருமணத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இருவாட்சி பூ செடி, சின்ன செடி கொடுத்தாங்க. நிறைய செடிகள் கொடுத்தாங்க. அதில் வந்து கொய்யா கன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், மல்லிகைப்பூ கன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு நிறைய கொடுத்தாங்க. ஏன்னா மற்றவங்களாம் இடம் இல்லை, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏழு கொய்யா செடி எடுத்துன்னு வந்திருக்கேன், நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது குண்டு மல்லி, மல்லிகை கொடி, மல்லிகை கொடி கொடுத்தாங்க, அதையும் வச்சுருக்கேன். வெத்தலை கொடி பக்கத்துலேயே இருக்குது. கடன் பிரச் இந்த கடன் பிரச்சனைலாம் தீரத்துக்கு வீட்டு வாசலில் வெத்தலை செடி வைக்கணும். வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதான் நாங்கள் வச்சுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், கொய்யா கன்று. அது ஹைப்ரிடா இல்லை வேறு பெரிய மரமாக வருமா எங்களுக்கு தெரியாது. கொடுத்தாங்க, ஏழு செடி கொடுத்தாங்க. இதில் ரெண்டு இருக்குது, இது ஒன்று. அடுத்தது இங்கே ஒன்று வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இது ஓமவல்லி செடி, கற்பூரவல்லின்னு பேர். குழந்தைங்களுக்கு ரொம்ப உதவும் இந்த இந்த செடி. வீட்டுக்கு ஒரு செடி, இந்த செடி கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அங்கே ஒரு கொய்யா கன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கத்திரிக்காய் செடி. ஏற்கனவே போன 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 வீடியோவில் காமிச்சிருக்கேன். மூணு அடி வந்தோடனே இது மேலே கவாத் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அந்த கவாத் பண்ண போகிறேன் பாருங்கள். இது கருவேப்பிலை செடி, வீட்டு வாசலில் இருக்கக்கூடாதுன்னாங்க. அதை எடுத்து நான் தொட்டியில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நான் மாடியில் எடுத்து போய் வச்சுடுவேன். இது தாங்க பாரிஜாதம். பாரிஜாதம் செடி, பவள மல்லின்னு சொல்லுவாங்க. இது மல் மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து எனக்கு எல் ஃபோர் ப்ராப்ளம் இருக்குது, எலும்பு வலி. அந்த எலும்பு வலிக்காக இந்த இலையெல்லாம் பறித்து சுடு தண்ணி நல்லா காய்ச்சி அதில் உள்ள கஷாயம், டிகாஷன் எடுத்து குடி, கசப்பாக இருக்கும். அதை குடித்தோம்னா நம்மளுக்கு அந்த எலும்பு வலி கொஞ்சம் கம்மியாகுங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன்.
இந்த கத்திரிக்காய் செடியில் மேலேருந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டோம்னா சைடில் களை வரும். சைடில் களை வந்து பூ வரும். பூ வந்தோன்னே காய் நல்லா காய்க்கும். பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க இந்த விதையை. இங்கே பாருங்கள், மூணு அடி வந்த உடனே நம்ம வெட்டிடணும். இது கொஞ்சம் வளர்ந்துடுச்சு. இதை பாருங்கள், இந்த இடத்துல வெட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா பூ வரும், காயும் காய்க்கும் நல்லா. இங்கே பாருங்கள், எல்லாம் கவர் பண்ணிட்டேன். அடுத்தது பூ விடும். பூ விட்டோன்னே காய் காய்க்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மினி கார்டனோட அளவு இதுதான் என்னுடைய மினி கார்டன். பாருங்கள், இது இது பிரிஞ்சி இலை. பாருங்கள், ஏற்கனவே போன வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது பிரிஞ்சியில் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பிரிஞ்சி இலைக்கு பதில் போடுறது. இதுதான் என்னுடைய மினி கார்டன். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள். சரி தோழர்கள் உறவுகளே, ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது இந்த செடியெல்லாம் பார்த்தோம்னா. பாருங்கள், பாரிஜாத மரம், இது பிரிஞ்சி இலை, இது மாமரம். பத்து வருஷம் ஆச்சு வச்சு. இங்கே ஒரு மாமரம். இந்த மாமரம் காயோட பேர் சந்தராம் பேர். இதுவும் காய்ச்சி முடிச்சிடுச்சு. அது பக்கத்துலேயே சப்போட்டா மரம் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends, bye.